தன்வந்திரி பகவான்கிறவர் மருத்துவ கடவுள், பெருமாளின் அவதாரம் தான். அதை அவர் கையிலேயே அந்த அமிர்த கலசம் வச்சிருப்பார் தன்வந்திரி பகவான்.
ஆமா,
இப்போ நோய் அப்படின்றதுக்கும் நோயை நிவர்த்தி பண்ணக்கூடிய மருத்துவர் ஆகணும்னா கூட நாம் தன்வந்திரி பகவானை வழிபடலாம். இப்போ கடந்த ஒரு சில வருடங்களாகவே எனக்கே ஒரு கர்ம நோய் சார்ந்த விஷயங்கள் இருந்ததுக்கு நான் முத முதல்ல இந்த தன்வந்திரி பகவானை வேண்டி எனக்கு அந்த விஷயத்துலேருந்து விடுதலை கொடுப்பா அப்படின்னு வேண்டிக்கிட்டு எனக்கு அதிலிருந்து விடுதலை ஆன பிறகு தான் அவருக்கு வந்து இப்போ கழுத்தில் மாலையாக போட்டிருக்கக்கூடிய ஸ்டெதஸ்கோப் அது நான் வாங்கி வச்சு ஒரு 6 மாதமாகவே அதை வந்து கொடுக்கறதுக்கு எனக்கு இங்கே கோயிலுக்கு வந்தாலும் ஸ்டெதஸ்கோப்பை வீட்டிலேயே வச்சுட்டு வந்துடுவோம்.
அந்த ஸ்டெத்தாஸ்கோப் மருத்துவர்.
ஆனால் சரியாக அது ஏன் அப்படி பண்ணுறாரு என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த அறுவை சிகிச்சை முடிந்ததுக்கு பிறகு தான் முழுமையாக நாம் அதுலேருந்து நிவர்த்தியான பிறகு தான் நம்ம அந்த ஸ்டெதஸ்கோப்பை வந்து அவருக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ நான் இதை பற்றி சொல்லி ஒருத்தங்களை வந்து இங்கே கூட்டு வரேன். அவங்க பையன் வந்து நீட்டுக்கு வந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். அப்போ அவங்க வந்து அவரை போய் வந்து ஒரு கிளாஸில் வந்து சேர்க்க போகிறாங்க. அப்போ இந்த கோயிலுக்கு வரும்போது இந்த ஸ்டெதஸ்கோப்பை பார்த்த உடனே அவங்க என்னுடைய ஸ்டூடெண்ட்டு தான், அதே மாதிரி என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க தான். இந்த நிமித்தம் வந்து நம்ம சொல்கிறதுனால ஸ்டெதஸ்கோப் இருக்குது, பையன் கண்டிப்பாக டாக்டர் ஆயிடுவாப்புல அப்படின்னு அவங்களே கண்ணில் வந்து ஒரு ஆனந்த கண்ணீர் வந்து எனக்கு வந்து சரியான இடத்துல கொண்டு போய் உன்னை சேர்க்குறேன்னு உத்தரவு கிடச்சிடுச்சு, பகவானே சொல்லிட்டாரு அப்படின்னா. ஸோ இதுதான் வந்து நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம்.